சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மின்சாரம் தாக்கிய தங்கையை காப்பாற்றச் சென்ற அக்காள் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கல்லங்காலப்பட்டி கிராமத்தில் தனியார் நிலத்தில் உள்ள கிணறு ஒன்றில் 8ஆம் வகுப்பு மாணவி திவ்யா, அவரது தங்கை சிவரஞ்சனி இருவரும் குளிக்கச் சென்றுள்ளனர். அப்போது அங்குள்ள மோட்டார் பம்ப் செட்டில் சிவரஞ்சனியின் ஈரத்துணி பட்டு மின்சாரம் தாக்கியதாக தெரிகிறது. உடனே அவரை காப்பாற்ற முயன்ற போது திவ்யா மீதும் மின்சாரம் தாக்கி அவர் உயிரிழந்தார். காயமடைந்த சிவரஞ்சனி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிணற்றில் குளிக்கச் சென்ற மாணவி மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் அந்த கிராமத்தையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
தண்ணி வரலன்னு சொல்லி நேற்று காலைல முத கொண்டு கிளர்க்குக்கு 4 வாட்டி ஃபோன் அடிக்கிறேன். ஃபோனை கட் பண்ணி விடுறா, அப்படி எடுக்கவே கிடையாது. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. 20 நாளாக நானும் தண்ணி வரலன்னு பிரச்சனை ஆகுது, இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் குளிக்க கூட தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லைன்னு சொல்கிறேன், கேட்கவே மாட்டேங்கிறா. அப்படி முந்தா நாள் சாயந்தரம் ஃபோன் எடுத்து பேசிட்டு நாளைக்கு சரி பண்ணுறோம்னு நேற்று காலைல ஃபோன் அடிக்கிறேன், ஃபோனை அட்டனே பண்ண கிடையாது. இப்போ அந்த கிளர்க்குனாலே எங்களுக்கு ஒரு உசுரே போச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.